அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. ஜிபேல மணி சென்ட் பண்ணும்போது அது ராங்கான நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்களா, மணி போயிடுச்சு அப்படின்னு யோசிக்காதீங்க. சட்டம் உங்கள் சைடில் இருக்குது. UPI fraud இல்லைன்னா ராங் டிரான்சாக்ஷன். UPI fraud அப்படின்னா நீங்கள் வந்து சைபர் கிரைமில் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். இதே வந்து நீங்கள் ஜிபே அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி அது ராங்காக போயிடுச்சு அப்படின்னா அது எந்த பர்சனுக்கு வந்து போச்சோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்கணும். அந்த நபர்கிட்ட நீங்கள் மணி கேட்கும்போது அவர் தர மறுக்கிறாரு அப்படின்னா நீங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, உடனடியாக வந்து நீங்கள் உங்களோட சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு வந்து இந்த மாதிரி ராங்காக வந்து நான் மணி சென்ட் பண்ணிட்டேன், ஒரு நம்பருக்கு அனுப்ப வேண்டியதை இன்னொரு நம்பருக்கு அனுப்பிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ராங்காக சென்ட் பண்ண அந்த டிரான்சாக்ஷனோட ரெஃபரன்ஸ் ஐடி அப்புறம் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து அந்த நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். செகண்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வேறு எங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா RBI ஆம்புட்ஸ்மேன்ட்டில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இவங்க இது வந்து RBI வந்து மணி வந்து குயிக்காக ரெக்கவரி பண்ணுறதுக்காக தனியாக நியமித்தவங்க தான் வந்து இந்த RBI ombudsman. நீங்கள் இந்த மாதிரி பேங்க்லேயும் RBIலையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த மணி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் வர மாதிரி பண்ணி தருவாங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்து உங்களோட மணி வந்து ரிட்டர்ன் வரல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் மணி யாருக்கு வந்து ராங்காக சென்ட் பண்ணீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு அது வந்து சீட்டிங் கேஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அவங்க பேரில் நீங்கள் சீட்டிங் கேஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். UPI மூலமாக நீங்கள் வந்து மணி சென்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ராங்காக சென்ட் பண்ணிட்டாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், காசு உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. ஜிபேல மணி சென்ட் பண்ணும்போது அது ராங்கான நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்களா, மணி போயிடுச்சு அப்படின்னு யோசிக்காதீங்க. சட்டம் உங்கள் சைடில் இருக்குது. UPI fraud இல்லைன்னா ராங் டிரான்சாக்ஷன். UPI fraud அப்படின்னா நீங்கள் வந்து சைபர் கிரைமில் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். இதே வந்து நீங்கள் ஜிபே அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி அது ராங்காக போயிடுச்சு அப்படின்னா அது எந்த பர்சனுக்கு வந்து போச்சோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்கணும். அந்த நபர்கிட்ட நீங்கள் மணி கேட்கும்போது அவர் தர மறுக்கிறாரு அப்படின்னா நீங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, உடனடியாக வந்து நீங்கள் உங்களோட சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு வந்து இந்த மாதிரி ராங்காக வந்து நான் மணி சென்ட் பண்ணிட்டேன், ஒரு நம்பருக்கு அனுப்ப வேண்டியதை இன்னொரு நம்பருக்கு அனுப்பிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ராங்காக சென்ட் பண்ண அந்த டிரான்சாக்ஷனோட ரெஃபரன்ஸ் ஐடி அப்புறம் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து அந்த நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். செகண்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வேறு எங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா RBI ஆம்புட்ஸ்மேன்ட்டில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இவங்க இது வந்து RBI வந்து மணி வந்து குயிக்காக ரெக்கவரி பண்ணுறதுக்காக தனியாக நியமித்தவங்க தான் வந்து இந்த ஆர்பிஐ ஆம்பட்ஸ்மேன். நீங்கள் இந்த மாதிரி பேங்க்லேயும் ஆர்பிஐலையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த மணி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் வர மாதிரி பண்ணி தருவாங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்து உங்களோட மணி வந்து ரிட்டர்ன் வரல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் மணி யாருக்கு வந்து ராங்காக சென்ட் பண்ணீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு அது வந்து சீட்டிங் கேஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அவங்க பேரில் நீங்கள் சீட்டிங் கேஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். UPI மூலமாக நீங்கள் வந்து மணி சென்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ராங்காக சென்ட் பண்ணிட்டாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், காசு உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சரண்யா. ஜிபேல மணி சென்ட் பண்ணும்போது அது ராங்கான நம்பருக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்களா, மணி போயிடுச்சு அப்படின்னு யோசிக்காதீங்க. சட்டம் உங்கள் சைடில் இருக்குது. UPI fraud இல்லைன்னா ராங் டிரான்சாக்ஷன். UPI fraud அப்படின்னா நீங்கள் வந்து சைபர் கிரைமில் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். இதே வந்து நீங்கள் ஜிபே அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணி அது ராங்காக போயிடுச்சு அப்படின்னா அது எந்த பர்சனுக்கு வந்து போச்சோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்கணும். அந்த நபர்கிட்ட நீங்கள் மணி கேட்கும்போது அவர் தர மறுக்கிறாரு அப்படின்னா நீங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா, உடனடியாக வந்து நீங்கள் உங்களோட சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு வந்து இந்த மாதிரி ராங்காக வந்து நான் மணி சென்ட் பண்ணிட்டேன், ஒரு நம்பருக்கு அனுப்ப வேண்டியதை இன்னொரு நம்பருக்கு அனுப்பிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். நீங்கள் ராங்காக சென்ட் பண்ண அந்த டிரான்சாக்ஷனோட ரெஃபரன்ஸ் ஐடி அப்புறம் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் வந்து அந்த நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். செகண்ட் ஸ்டெப்பாக வந்து நீங்கள் வேறு எங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னா ஆர்பிஐ ஆம்புட்ஸ்மேன்ட்டில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா 24 to 48 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. இவங்க இது வந்து ஆர்பிஐ வந்து மணி வந்து குயிக்காக ரெக்கவரி பண்ணுறதுக்காக தனியாக நியமித்தவங்க தான் வந்து இந்த ஆர்பிஐ ஆம்பட்ஸ்மேன். நீங்கள் இந்த மாதிரி பேங்க்லேயும் ஆர்பிஐலையும் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த மணி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிட்டர்ன் வர மாதிரி பண்ணி தருவாங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்து உங்களோட மணி வந்து ரிட்டர்ன் வரல அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் மணி யாருக்கு வந்து ராங்காக சென்ட் பண்ணீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு அது வந்து சீட்டிங் கேஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அவங்க பேரில் நீங்கள் சீட்டிங் கேஸ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். UPI மூலமாக நீங்கள் வந்து மணி சென்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ராங்காக சென்ட் பண்ணிட்டாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், காசு உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கும். நன்றி, வணக்கம்.